வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு முக்கியமான அவசியமான ஒன்றை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு பலவிதமான பயிற்சிகளை நம்ம கொடுத்துருப்போம். உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, நம்ம பலவிதமான பயிற்சிகளை செஞ்சுக்கிட்டு வரோம். இந்த உடற்பயிற்சி எல்லாமே எளிமையான முறையில் தான் நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம். மூச்சு பயிற்சியும் நிறைய விஷயங்களை நம்ம கொடுத்துருக்கோம். இதெல்லாம் இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணுறீங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். இப்போ இந்த பயிற்சி எல்லாம் எதற்கு செய்கிறோம் அப்படின்னா, நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காகவும் மனம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காகவும் தான் நம்ம செய்கிறோம். இந்த உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நாம இன்னொரு விஷயத்தை பற்றி தெளிவாக யோசிக்கணும். சென்ற பதிவில் ஒரு பயிற்சி கொடுத்துருப்பேன். உட்கார்ந்த இடத்துலயே எப்படி நம்ம கால்களை வலுவாக்குறது, இந்த காலை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுன்னு ஒரு பதிவு கொடுத்தேன். இந்த பதிவில் இது எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இப்போ சொல்ல போகிறேன். என்னன்னா, இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், மனம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்ம, இந்த உடலும் மனமும் எதை சார்ந்து இருக்கிறது, அது எந்த அளவுக்கு நல்லா இருந்தால் நாம் நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்குள்ளே எடுத்துக்கிட்டு வரணும். இப்போ எதை சார்ந்து இருக்கிறோம் நம்ம எல்லாம் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் அவரவர் தேவைக்கு ஏற்றாறு போல எதையோ ஒன்றை சார்ந்து இருக்கிறாங்க. அது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் நம்ம எல்லாருமே இந்த இயற்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம சார்ந்து இருக்கிறோம். இந்த இயற்கை அப்படிங்கிற ஒன்றை நம்ம சார்ந்து இல்லைன்னா நம்மளால் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கவே முடியாது. இந்த உடல் இங்கே இருக்காது. அப்போ எல்லாருமே இயற்கையை சார்ந்து இருக்கோங்கிறது யாராலையுமே மறுக்க முடியாத ஒரு விஷயம். இப்போ இந்த இயற்கையை சார்ந்து இருக்கிற நாம உடற்பயிற்சிகளை நல்லா செய்கிறோமா? இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உடற்பயிற்சி செய்யணும், மூச்சு பயிற்சி செய்யணுங்கிற எண்ணம் மட்டும் நமக்குள்ளே வருதே. ஒரு கேள்வி, இந்த இயற்கை நல்லா இருக்கா? இந்த இயற்கையிலேருந்து கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு எல்லாமே தெளிவாக கிடைக்குதா? நாம் அதை தெளிவாக பயன்படுத்துகிறோமா? இது எல்லாம் நமக்கு போய் முழுமையாக சேருதா? இது எல்லாம் ஆரோக்கியமானதாக இருக்கா, இல்லை நஞ்சுள்ளதாக இருக்கா? இப்படிலாம் நீங்கள் யோசிக்கிறீங்களா? நம்ம தான் யோசிக்க முடியும். உடற்பயிற்சியும் இந்த உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த இயற்கையை பற்றி முதல்ல யோசிக்கணும். இந்த உடல் முழுமையாக இந்த இயற்கையை சார்ந்தது. இந்த இயற்கை சூழல் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். இந்த இயற்கை சூழலை நாம் எப்படி மேன்மைப்படுத்துறது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், எல்லாரும் மரம் வைங்க, எல்லாரும் செடி வைங்க, யாரும் இந்த இயற்கை சூழலை நாசப்படுத்தாதீங்க, வீண்படுத்தாதீங்க அப்படிங்கிறது எல்லாருடைய பொதுவான கருத்து.
இந்த எல்லாரும் மரம் வைங்க, எல்லாரும் செடி வைங்க அப்படிங்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறத உங்களுக்குள்ள யோசிச்சு பாருங்க. சரி, அப்படியே அடுத்து இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். நீங்க எந்த அளவுக்கு இந்த இயற்கையோட தொடர்புல இருக்கீங்க அப்படின்னு உங்களை நீங்க கேட்டு பாருங்க. நாம ஒரு இடத்துல இருக்கோம்னா அந்த இடத்துல நமக்கு தெளிவான நமக்கு தேவையான இயற்கை சூழல் இருக்கா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்காது. அப்படியே அந்த சூழல் நமக்கு இருந்தாலும் அது கூட நம்ம முழுமையான தொடர்புல இருக்கிறோமா அப்படின்னு நம்மளை நம்மளே கேட்டு பார்க்கணும். ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு வீடு இருக்கு, இந்த வீட்டுக்குள்ள நம்ம எல்லாரும் இருக்கிறோம் அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ள எல்லாருக்கும் தெளிவான காற்றோட்டம் கிடைக்குதா? இல்லை தெளிவான காற்றோட்டம் அந்த வீட்டுக்குள்ள இருக்கா? அந்த காற்றோட்டம் இருக்கிற அளவுக்கு நாம இருக்கிறோமா அப்படின்லாம் முதல்ல கேள்வி கேட்போம். நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் ஏன் எடுத்த உடனே இந்த காற்றோட்டத்தை பத்தி பேசுறேன்னா, ஒரு மனிதனுடைய அடிப்படையான அவசியமான உணவை விட முக்கியமான ஒன்றுன்னா அது இந்த காற்று தான். அப்ப இந்த காற்றோட்டம் நமக்கு தெளிவான முறையில கிடைக்குதா? அப்படி கிடைக்கக்கூடிய காற்று நஞ்சு இல்லாம சுத்தமா இருக்கா? எந்த அளவுக்கு நமக்கு நல்லபடியா கிடைக்குதுங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்கணும். இதை நம்ம யோசிக்க ஆரம்பிச்சாவே நம்மளுடைய சூழல் மேல நமக்கு கவனம் வர ஆரம்பிச்சிடும். ஒரு மனிதன் எந்த அளவுக்கு தன்னுடைய உடலை ஆரோக்கியமா வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த ஆரோக்கியம்ங்கிறது அந்த சூழலை அடிப்படையாக கொண்டது. ஒரு சூழல் மாற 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 நம்முடைய உடல்லையும் மாற்றம் கட்டாயம் இருக்கும். சூழலுக்கு ஏற்றாறு போல தான் நம்முடைய ஆரோக்கியம் அடங்கியிருக்கும். அந்த சூழலுக்கு ஏற்றாறு போல நம்மளை நாம தகவமைச்சுக்கிட்டா மட்டும்தான் நாம ஆரோக்கியமாக இருக்க முடியும். செஞ்சால் இதை நம்ம பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும். எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு நீங்கள் முதல்ல உங்களுக்குள்ளே யோசிச்சு பாருங்கள். என்ன யோசிக்கணும்னா, நான் எனது வீட்டில் என்னுடைய வீடு முழுவதும் இந்த இயற்கை சக்திகள் எல்லாம் நிறைவாக எனக்கு கிடைக்குதா, கிடைக்கிற அளவுக்கு என்னுடைய வீடு இருக்கா, என்னுடைய வீட்டுடைய சூழல் இருக்கா அப்படிங்கிற முதல்ல ஒரு கேள்வியை கேட்டு பாருங்கள். இப்போ வெயிலாக இருக்குது, இந்த வெயிலுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், ஏசியை பயன்படுத்துகிறோம். முழுமையாக உங்களை என்ன பண்ணுறீங்க, அடைச்சி வச்சு ஒரு ரூமுக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா இந்த காற்று உங்களுக்கு தெளிவான முறையில் கிடைக்குமா? நீங்கள் சுவாசிக்கின்ற திரும்ப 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 ஒரே காற்றை சுவாசிக்கிறீங்க. இப்போ நம்ம ஒருத்தவங்க ஏசி போடலன்னா இந்த வெப்பம் குறைஞ்சு போயிடுமா, இந்த சூழல் சரியாக போயிடுமாங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கும். யார் போடுறாங்களோ போடலையோ, இந்த உடல் மீதும் இந்த இயற்கை மீதும் அக்கறை இருக்கக்கூடிய நாம் என்ன பண்ணுவோம், முதல்ல இதெல்லாம் சரியாக செய்வோம். இந்த இயற்கையோடு இணைந்து வாழ பழகுவோம். இயற்கையோடு இணைந்து இருக்க கற்றுக்குவோம்.
இந்த இயற்கையோடு இணைந்து இருக்க கற்றுக்கிட்டா மட்டும்தான் நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் எந்த அளவுக்கு இந்த இயற்கையோடு இணைந்து இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு தான் இந்த சூழல் மாற்றம் அடையும். ஏன்னா நம்ம ஒரு நாலு பேர் செஞ்சோம்னா நம்மளை பார்த்து நம்மக்கிட்ட பழகிறவங்க, நம்ம ஆரோக்கியத்தை பார்த்து நம்மக்கிட்ட பழகிறவங்க எல்லாம் அவங்கள ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ நம்ம இருக்கக்கூடிய இடத்துல தெளிவான காற்றோட்டம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல சிந்திச்சு பாருங்கள். காற்றோட்டமான ஒரு இடத்துல வசிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை உங்களுக்குள்ள உருவாக்குங்க. இன்றைக்கான சூழல் காற்றோட்டமான சூழல் உங்ககிட்ட இல்லைன்னாலும் பிற்காலங்களில் வருகின்ற காலங்களில் நாம் காற்றோட்டமான ஒரு சூழலில் வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தை உங்களுக்குள்ள உருவாக்குங்க. இந்த எண்ணத்தை நீங்கள் உருவாக்கும் பொழுது இப்போவே நீங்கள் என்ன செய்வீங்க, உங்களை சுற்றி காற்றோட்டத்தை நல்லபடியாக உருவாக்கிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமையும். நம்முடைய எண்ணம் தான் நம்மளை மேன்மேலும் மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு விஷயம். இந்த எண்ணத்தை இந்த உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிற மாதிரி இந்த இயற்கையும் இந்த இயற்கை வளங்களும் இந்த சூழலும் எப்போதும் வளமையாக இருக்கணும். வருகின்ற தலைமுறைக்கு இது முழுமையாக போய் கிடைக்கணும். நமக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. நம்ம இன்னொரு இருபத்தஞ்சி வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் என்ன பண்ணுவோம், தெளிவான முறை நமக்கு தேவையானதெல்லாம் அனுபவிச்சுட்டு போயிடுவோம். நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததிகளும் தலைமுறைகளுக்கும் இந்த இயற்கை முழுமையாக போய் கிடைக்குதா, இந்த இயற்கை இல்லைன்னா எவ்வளோ சிரமம் அப்படிங்கிறத நீங்களே யோசித்து உணர்ந்து பார்க்க முடியும். அதை நீங்கள் உணர்ந்து பார்த்து அதற்கான செயல்பாடுகளில் ஈடுபடுங்க. எத்தனையோ விதமான பயிற்சிகள் இருக்குது. பிராணாயமான சம்பந்தமான பயிற்சிகள், உடற்பயிற்சிகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் நான் அடுத்தடுத்து உங்களுக்கு தெளிவான பதிவில் கொடுக்குறேன். அதற்கெல்லாம் முன்னாடி இந்த இயற்கை அவசியம், இந்த இயற்கை சூழல் அவசியம், இந்த இயற்கையை நம்ம மேன்மைப்படுத்தணும், நல்ல முறையில் வளமாக வச்சுக்கணுங்கிற எண்ணத்தோடு நம்ம ஒவ்வொரு பயிற்சிகளும் ஆரம்பிப்போம். செய்து பாருங்கள், நல்ல பலனடையுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.